ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சு நடத்த விசேட குழுவை நியமித்தது ஐக்கிய தேசிய கட்சி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தைக்கு மூவரடங்கிய குழுவை நியமித்தது ஐக்கிய தேசிய கட்சி என்பதாகவே அந்த செய்தியும் வெளிவந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மூவரடங்கிய குழு ஒன்றை நியமிக்க ஐக்கிய தேசிய கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலத்தா அத்துக்கோர்ல, ஜனாதிபதி சட்டத்தரணி ரோலான் பெரேரா ஆகியோரை இந்த மூவரடங்கிய குழுவில் அங்கம் வகிப்பதாகவே அந்த செய்தி வெளிப்படுத்தி நிற்பதையும் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக இந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைகளை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நிலைப்பாடு என்பதை மீண்டும் வலியுறுத்துவதற்காக அந்த கட்சி தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் அரசியல் மற்றும் கொள்கை ரீதியாக இணைந்து செயற்படுவதற்கும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயற்குழு முகாமைத்துவ குழு கடந்த வாரம் ஏகமனதாக அனுமதி அளித்திருக்கிறது. இதற்கு முன்னர் இரு சந்தர்ப்பங்களில் கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முகாமைத்துவ குழு மட்டத்திலும் இந்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைய குறித்த யோசனைக்கு செயற்குழுவிலும் அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக கடந்த ஒன்பதாம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயற்குழு கொழும்பில் கூடியிருந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஏனைய சகல உறுப்பினர்களுடைய பங்கேற்புடன் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஏகமனதாக அனுமதி வழங்கப்பட்டது. அத்தோடு இதற்கான ஒருங்கிணைப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கான பொறுப்புகள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் எம் மரிக்கார், முஜிபுர் ரஹ்மான் மற்றும் கபீர் ஹாஷிம் ஆகியோரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் உத்தேச மாகாண சபை தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவதற்கான பேச்சுவார்த்தைகள் மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வரும் நாட்களில் ஆரம்பிப்பதற்கும் இதன் பொழுது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் ஐக்கிய மக்கள் சக்தியினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு தாமும் இணங்குவதாக ஐக்கிய தேசிய கட்சி நேற்று முன்தினம் விசேட அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் ஜனநாயக பல கட்சி முறைமையை பாதுகாப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரே மேடைக்கு கொண்டு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நிலைப்பாடாகும். இந்த இலக்கை அடைவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கும் தமக்கும் இடையிலான தூரத்தை குறைத்து ஒற்றுமையுடன் செயற்படுவதற்கு உறுதி பூண்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி குறித்த அறிக்கையில் தெரிவித்திருந்தமையும் விசேட அம்சமாக குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே எதிர்காலத்தில் எவ்வகையான நடவடிக்கைகள் இது குறித்து எடுக்கப்பட போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.